ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மார்கழி மாதத்தின் சிவ அனுபவத்தை நாம் சிந்தனை செய்து வருகிறோம். அந்த வகையில இன்னைக்கு மார்கழியினுடைய 13வது நாள். அட்ட வீரட்ட தலங்கள்ல 8வது தலமாக, நிறைவு தலமாக இன்னைக்கு நாம பார்க்கக்கூடியது மிக மிக அற்புதமான அழகான எல்லாருக்கும் தெரிஞ்ச ஊர் திருக்கடவூர் என்று சொல்லக்கூடிய அற்புதமான திருத்தலம் தான். இந்த திருக்கடவூர் திருத்தலத்தினுடைய சிறப்புகளை பற்றியும் இறைவன் இங்கு எப்படி சம்ஹாரமூர்த்தியாக வந்தார் அப்படிங்கிற வரலாற்றையும் பார்க்கலாம் வாங்க. அமிர்த கடேஸ்வரர், அமிர்த லிங்கேஸ்வரர், கால சம்ஹார மூர்த்தி அப்படின்னு பல பெயர்களை இறைவன் தாங்கி இருக்கக்கூடிய அழகான திருத்தலம் திருக்கடவூர் என்று அழைக்கப்படுகிற இந்த திருத்தலத்தின் நாயகி அன்னை அபிராமி. அபிராமி பட்டரால் அந்தாதி பாடப்பட்டு இந்த உலகத்துக்கு அபிராமி அந்தாதி என்கின்ற ஒரு அற்புதமான பொக்கிஷம் கிடைப்பதற்கு காரணமான ஊர் இந்த ஊர். திருக்கடையூர் தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டீங்க. இருந்தாலும் உங்களுக்கு வழிக்காக நான் சொல்றேன். மயிலாடுதுறையிலிருந்து சுமார் 21 கிலோமீட்டர் தொலைவில் அமைய பெற்றிருக்கிறது திருக்கடவூர் என்று சொல்லக்கூடிய திருக்கடையூர். இந்த அழகான திருத்தலத்துல இறைவன் வில்வ வனம் சூழ ஒரு காலத்துல எழுந்தருளி அருள் புரிந்தார். பிரம்மன் தனக்கு ஏற்பட்ட சாபங்கள் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக வில்வ மரங்களை வைத்து சிவபெருமானை வழிபாடு செய்து தன்னுடைய சாபங்களையும் பாவங்களையும் தீர்த்து கொண்ட திருத்தலம். அதே போல தேவர்களுக்கு வாழ்வளித்த அமிர்தம் புறப்பட்டு வந்தது இல்லையா, ஒரு குடத்துல அமிர்த குடம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அமிர்த குடத்தை ஒரு புனிதமான இடத்துலதான் வைக்கணும் அப்படின்னு தேடிய போது தேவர்களுக்கு கிடைத்த இடம் இந்த இடம். அவர்கள் அந்த குடத்தை இங்கு வைத்ததனால் இங்கே கடேஸ்வரர் அப்படின்னு சுவாமிக்கு பேரு. அமிர்த கடம் வைக்கப்பட்டதனால் அமிர்த கடேஸ்வரர் அப்படின்னு சுவாமிக்கு பேர். குடம் அப்படிங்கிறத கடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அங்கு இறைவனுக்கு அமிர்த கடேஸ்வரர் அப்படிங்கிற திருநாமம். லிங்க ரூபமாக இறைவன் இந்த பெயர்ல தான் அருள் புரிகின்றார். இந்த அழகான சாந்தமான திருத்தலத்துல தான் இறைவன் காலசம்ஹார மூர்த்தியாக தோன்றினார். ஏன் அவர் காலசம்ஹார மூர்த்தியாக தோன்றினார்? காலன் என்று சொல்லக்கூடிய யமனை அவர் ஏன் சம்ஹாரம் செய்ய வேண்டும்? காலனுக்கு ஏற்பட்ட இந்த விதிக்கு என்ன காரணம் அப்படின்னா எல்லாருக்கும் தெரிந்த அழகான வரலாறு மார்க்கண்டேயருடைய வரலாறு தான். மார்க்கண்டேயரை இறைவன் என்றும் 16 அப்படின்னு நித்திய சிரஞ்சீவியாக வாழ செய்த திருத்தலம் இந்த திருத்தலம். மிருகுகண்டூய் அப்படிங்கிற ஒரு மகரிஷி நீண்ட காலமாக குழந்தை இல்லாத தன் மனைவியோடு இறைவனை வேண்டி தவம் செய்ய சிவபெருமான் வந்து அவர்களுக்கு காட்சி தந்து என்ன வரம் வேணும்னு கேட்கிறார். குழந்தை பேரு வேணும் அப்படின்னு இறைவனிடத்திலே கேட்ட போது இறைவன் இந்தா வச்சுக்கோன்னு கொடுத்துட்டு போயிருக்கலாம். ஆனா அப்படி இறைவன் வரம் கொடுக்காம நான் உனக்கு 2 விதிமுறைகளை சொல்றேன், எப்படி உனக்கு குழந்தை வேணுங்கிறியோ அப்படித்தான் உனக்கு குழந்தை பேரு கிடைக்கும் அப்படின்னு 2 விஷயம் சொல்றார். ஒண்ணு, 16 வயது வரை வாழக்கூடிய அழகும் அறிவும் ஞானமும் நிறைந்த ஒரு அற்புதமான குழந்தை இது ஒண்ணு. 100 வயது வாழக்கூடிய ஒரு முட்டாள் குழந்தை. உனக்கு எது வேணும்னு நீயே முடிவு பண்ண அப்படின்னு சொல்றார். யார் எதை விரும்புவா? குழந்தை 100 வயசு வரைக்கும் முட்டாளா வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? வாழ்றது 16 வயதா இருந்தாலும் அறிவாளியாக ஞானவானாக இருக்கணும் அப்படின்னு நினைச்ச அவரு 16 வயது வரை வாழ்கின்ற ஞானமான குழந்தையை கொடு அப்படின்னு சிவபெருமான் கிட்ட வேண்ட, அப்படி சிவபெருமான் அருளால் வந்து பிறந்த குழந்தை தான் மார்க்கண்டேயர் என்று பெயரை தாங்கி வளர்கின்றார். குழந்தைகளுக்கு பிறந்த நாள் கொண்டாடும் போது ஒவ்வொரு ஆண்டும் மகிழ்ச்சி அடையக்கூடியவர்கள் பெற்றோர்கள். ஆனால் இந்த குழந்தைக்கு மட்டும் ஒவ்வொரு ஆண்டும் பிறந்த நாள் கொண்டாடுகிற போது தாயார் வருத்தப்படுவார்கள். ஏன்னா 1 வயசு குறைஞ்சிருச்சு இல்ல, அதனால 16 வயதை தொட்டுவிடக்கூடாது அப்படின்னே பல காலம் வேண்டினாங்க. வேறு வழி இல்லை, வருடங்கள் கடந்து ஓடிக்கொண்டேதான் இருக்கும். அப்படி ஓடிக்கொண்டே போனது 16வது வயதும் அவருக்கு வந்து விட்டது. அன்றைக்கு அவருக்கு பிறந்த நாள். தாய் தந்தையரை வணங்கி தாய் தந்தையருக்குத்தான் தன்னுடைய முதல் வழிபாட்டை செய்ய வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோடு அந்த குழந்தை என்ன பண்ணுது, உள்ள வருது. தாய் தந்தையர் ஏதோ கவலை தோய்ந்த முகத்தோடு பேசி கொண்டிருக்கிறாங்க. அவங்க என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத அந்த குழந்தை கேட்டுருச்சு. கேட்ட உடனே அந்த குழந்தை உள்ள வருது. தாய் தந்தையர் இப்ப அந்த கவலையை மாற்றிய முகத்தோடு அவங்க ஏதோ சந்தோஷமா அந்த பிள்ளையை ஆசீர்வாதம் பண்றதுக்கு முற்படுகிறார்கள். அப்ப அந்த குழந்தையாகிய மார்க்கண்டேயர், இனி என்கிட்ட நீங்க உண்மையை மறைக்க வேண்டாம், உண்மையை நான் தெரிந்து கொண்டேன், நீங்க சொல்லுங்க அப்படின்னு இவர் நடந்ததெல்லாம் சொல்லிட்டார். இதுதான் உனக்கு கடைசி பிறந்த நாள், எப்படி நாங்கள் உன்னை ஆசீர்வாதம் செய்வது, என்ன வார்த்தை சொல்லி ஆசீர்வாதம் செய்வதுன்னு தெரியல, நாங்கள் தவறாக இறைவன் கிட்ட வரம் வாங்கிட்டோம், நாங்க பண்ணது தப்பு, எங்கள் தவறை நினைத்து நாங்கள் வருத்தப்படுகிறோம், இப்படி ஒரு அறிவான பிள்ளையை இழக்க போகிறோமே அப்படிங்கிற துன்பம் எங்களை கொல்லுகிறது அப்படின்னு ரெண்டு பேரும் வேதனைப்படுறாங்க. இதை பார்த்த மார்க்கண்டேயரால தாங்க முடியல. மார்க்கண்டேயர் ஏதோ தான் நீண்ட காலம் வாழணுங்கிறதுக்காக சிவபெருமானை சரணாகதி அடையல. தன்னை இந்த உலகுக்கு தந்த தாய் தந்தையர்கள் இப்படி வருத்தப்படுகிறார்களே, அவர்கள் வருத்தப்படும்படியாக நான் இருந்து விட்டேனே, இந்த துயரில் இருந்து என் தாய் தந்தையரை காப்பாத்தணும்னு நினைச்சார். என்ன வழி? இளமையிலேயே தகப்பனார் சொல்லி கொடுத்த ஒரே வழி சரணாகதி தான். அவருக்கு இளமை முதலாக சிவபக்தி தான் ஊட்டப்பட்டது. அவருக்கு எதுனாலும் அங்க இருக்கக்கூடிய இறைவனை சரணாகதி அடைந்து சிவபெருமானை வழிபடுவதுதான் அவருக்கு வழக்கமே. அவர் என்ன பண்றாரு, நேரா இந்த திருக்கடையூர் கோயிலுக்கு உள்ள வருகின்றார். எழுந்தருளி அருள் புரியக்கூடிய மூர்த்தியாக விளங்குகின்ற கடவூர் நாதரை சென்று சரணாகதி அடைகின்றார். அந்த பெருமானை சரணாகதி அடைந்து, பெருமானே என்னை நீ காப்பாற்ற வேண்டும் நிற்கிறார். வாசல்ல யமன் வந்து நின்னுட்டார். அவரை கூட்டிட்டு போக வேண்டிய நேரம். யமன் அவரை அழைக்கிறார். இவர் உள்ள இருந்து அவர் வரமாட்டேங்கிறார். நான் வரமாட்டேன், ஏன்னா வந்தா இவர் புடிச்சிட்டு போயிருவாருங்கிறது அவருக்கு தெரியும். தாய் தந்தையர்கள் வருத்தப்படுவார்கள். நான் சிவனை சரணாகதி அடைந்து விட்டேன், இனி எனக்கு எல்லாமே நீதான் பெருமானேன்னு அழுது தொழுது அவர் மேலேயே மூர்ச்சித்து விழுந்து விட்டார்.
இனி இந்த குழந்தையை எப்படியாவது உயிரை எடுத்துதானே ஆகணும். காலம் தாழ்த்தாதவன், அதனால் தான் அவருக்கு காலன் என்று பெயர். யாருக்கும் ஒரு வினாடி கூட அதிகப்படுத்தி தரமாட்டார். இந்த கொஞ்ச நேரம் இருங்க, இதை செஞ்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னா விட்டுட்டா இருப்பாரு, அதெல்லாம் கிடையாது. இவர் என்ன பண்றாரு, அந்த குழந்தையின் உயிரை எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரே குறிக்கோளோடு சிவன் சன்னதி முன்பு நாம் நிற்கிறோம் என்கின்ற எண்ணம் கூட காலனுக்கு ஏற்படவில்லை. காலனுக்கு ஒரு ஆணவம் அங்கு தோன்றுகிறது. எல்லாத்துக்கும் ஆணவம் தோன்றினா தானே இறைவன் வெளிப்பட முடியும். காலனுக்கு அங்கு ஒரு ஆணவம் ஏற்படுகிறது. என்ன ஆணவம்? படைக்கும் கடவுள் பிரம்மன், காக்கும் கடவுள் நாராயணர், அழிக்கும் கடவுள் ருத்ரன். இப்படி மும்மூர்த்திகளுக்கும் ஒரு வேலை கொடுத்தது பரமேஸ்வரன். எனக்கு ஒரு வேலை கொடுத்திருக்கிறார், உடலில் இருந்து உயிரை பிரிக்க வேண்டும். அப்போ இதற்கு தலைவன் நான் தானே. அந்த வேலையை கொடுத்த இறைவனே முன்னிருந்தாலும் அந்த வேலையை செய்வது தானே என்னுடைய கடமை. தடுத்து நிறுத்த எவருக்கும் உரிமை இல்லையே. அப்ப சிவன் என்ன என்னை தடுக்கிறது, நான் இந்த குழந்தையின் உயிரை எடுக்கிறேன் பார் அப்படிங்கிற ஆணவத்தோட. இது சரியா? இறைவன் முன்பு இந்த எண்ணம் அவருக்கு தேவையா? இந்த ஆணவம் தலைக்கேறிய பிறகு கண்முன்பு இருந்தது யார் என்பதை மறந்து பாசக்கயிற்றை வீசிவிட்டார். இந்த பாசக்கயிறு மேல பட்டதோட மட்டும் இல்லாம அது குழந்தையும் சேர்த்து சிவபெருமான் மீதும் பற்றுச்சு. இப்பயாவது அவருக்கு கொஞ்சம் புத்தி வந்திருக்கணும், இந்த கயரை நாம இழுக்க கூடாது, ஏன்னா அது சிவனுடைய லிங்க திருமேனியில பாதி இருக்கு அப்படிங்கிறது தோணி இருக்கணும். யாரா இருந்தா எனக்கு என்ன, என் கடமையை நான் செஞ்சே ஆகணும், என் உயிரை நான் எடுக்கிறது தான் என் வேலை, அதனால் தான் நான் காலகாலனாக இருக்கிறேன் அப்படின்னு அவர் என்ன பண்றாரு, அந்த பாசக்கயிறை பிடிச்சு இப்படி இழுத்தாருல்ல, சிவபெருமானுடைய லிங்க திருமேனியிலிருந்து வேகமாக இடதுகால் வந்து உதைத்து அவனை கீழே தள்ளியது. அம்பிகையினுடைய கால் இடதுபுறம். தன் கணவன் மீது ஒரு துன்பம் அப்படின்னு வந்தா முதல்ல சண்டைக்கு வர்றது யாரா இருக்கும்? மனைவியா தான் இருக்கும். அப்படி காலை வச்ச உடனே இல்ல, வேகமாக அது அவன் மீது ஊன்றிய உடனே அவன் எழுந்திருக்க முற்படுகிறான். காலனால் எழுந்திருக்க முடியவில்லை. அவனை எழுந்து ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறார். சிவபெருமான் காலசம்ஹார மூர்த்தியாக தோன்றிவிட்டார். காலனை தன் காலுக்கு கீழே போட்டு அவனை மார்பில உதைச்சு அவனை கொன்னு காலனை சம்ஹரித்து காலனானாலும் தன் காலடிக்கு கீழ்தான் அவன் அப்படிங்கிறதை இந்த உலகத்துக்கு காட்டி இறைவன் காலசம்ஹார மூர்த்தியாக திகழ்ந்த அற்புதமான திருக்கோலம் தான் இந்த திருத்தலத்துல அட்டவீரட்ட செயல்கள்ல இறைவனை நாம் காணக்கூடிய சம்ஹார மூர்த்தியினுடைய கோலம். இன்னைக்கும் நாம பார்க்கலாம் கோவில்ல கால சம்ஹார மூர்த்தி யமன் கீழே இருப்பார். இந்த குழந்தை மார்க்கண்டேயர் பயந்து ஒரு ஓரமா இருப்பார். சுவாமி கையில ஆயுதங்களோட கால சம்ஹார மூர்த்தியாக நமக்கு காட்சி தருவார். அதற்கு பிறகு மீண்டும் மார்க்கண்டேயருக்கு இறைவன் வரம் தந்து 16 வயதுன்னு தானே உனக்கு கொடுத்தேன், 16 இருக்கட்டும், என்றும் 16ஆக இரு அப்படின்னு நித்திய சிரஞ்சீவியாக மார்க்கண்டேயரை வாழ்த்தியவர் சிவபெருமான். அதனால்தான் மார்க்கண்டேயர் சிரஞ்சீவிகளில் ஒருவராக இன்றைக்கும் நமக்கு இருந்து அருள் புரிகின்றார். பல அற்புத புராணங்களை நாம் படிப்பதற்கும் பல வரலாறுகளை தெரிந்து கொள்வதற்கும் காரணமாக மார்க்கண்டேயர் நமக்கு அமைந்திருக்கிறார் அப்படிங்கிறது புராண இதிகாசங்களை படிக்கிற போது நம்மால் தெரிந்து கொள்ள முடியும். காலனை சம்ஹரித்து மார்க்கண்டேயருக்கு அருள் புரிந்த மூர்த்தியாக கால சம்ஹார மூர்த்தியும், திருக்கடேஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தோடு இறைவனும் அம்பாள் அபிராமி என்ற பெயரோடு அருள் புரியக்கூடிய இந்த அழகான திருத்தலத்துல நாம வந்து வழிபாடு பண்ணினால் என்ன பலன் கிடைக்கும்? பொதுவா திருக்கடையூர் அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது 60ஆம் கல்யாணம், 70, 80, 100 இது போல திருக்கல்யாணங்கள் வந்து இங்க செய்து கொள்வது அப்படிங்கிறது விசேஷமானது. சாதாரணமாக நாம் செய்து கொள்ளக்கூடிய திருமணம் அப்படிங்கிறத விட ஒரு மனிதன் வாழ்க்கையில 60 வருடங்களை கடந்து தான் பிறந்த வருடத்தை மீண்டும் சந்திக்கின்ற போது காலனால் எந்த துன்பமும் ஏற்படக்கூடாது அப்படின்னு இறைவனை பிரார்த்தித்து செய்யக்கூடிய திருமணம் சாந்தி கல்யாணம்னே அதுக்கு பேர். அதனால்தான் இந்த திருத்தலத்துல வந்து அதை செய்து கொள்வது மிக மிக விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இங்க வந்து பொதுவா நாம வழிபடக்கூடிய பக்தர்களுக்கு இறைவன் யம பயத்தை போக்குவார். இந்த யம வாதனை, யம பயம்லாம் சொல்றாங்க இல்லையா, எப்பேற்பட்ட பயமாக இருந்தாலும் இங்க வந்து பெருமான வழிபட்டா அது நீங்கும். அபிராமி கேட்கவே வேண்டாம். வேண்டியோர்க்கு வேண்டிய வரங்களை வாரி வாரி வழங்கக்கூடிய பேசும் தெய்வமாக அன்னை அபிராமி இங்கே எழுந்தருளி அருள் புரிகின்றாள். அதனால நமக்கு பயத்தை போக்கி வாழ்க்கையில நல்ல நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தை நமக்கு கொடுத்து சகல செல்வங்களையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான திருத்தலம், அட்ட வீரட்ட தலங்களின் நிறைவு திருத்தலமாக விளங்கக்கூடியது இந்த தலம். இன்னைக்கு நாம பார்க்க வேண்டிய திருப்பாவை திருவெம்பாவை பாடல் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துருவோமா?
பைங்குவளைக் கார்மலரால் செங்கமலப் பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்று இசைந்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கச் சிலம்பச் சிலம்பு கலர்ந்து ஆர்ப்ப கொங்கைகள் பொங்கக் குடையும் புனல் பொங்க பங்கயப் பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். புல்லின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவை நீ நன்னாளால்
கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த திருக்கடையூர் திருத்தலம் கண்டிப்பா அநேகமானோர் பார்த்திருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இது வரைக்கும் இந்த கோயிலுக்கே போகல அப்படிங்கிறவங்க ஒரு முறையாவது போய் பாருங்க. இறைவன் காலன சம்ஹாரம் செய்த மூர்த்தியாக இங்கு இருந்தாலும் மார்க்கண்டேயரினுடைய அன்புக்கு இறங்கி இறைவன் வந்து காலனை வதம் செய்தார் அப்படிங்கிறதோட மீண்டும் அந்த காலனை எழுப்பி அனுகிரகம் செய்தார். நீ உன் கடமையை செஞ்ச, ஆனா என் பக்தன் என்று அறியாது என்னை சரணாகதி அடைந்தவனை நீ துன்பப்படுத்தினாய், இனி என் பக்தனை நீ துன்பப்படுத்த கூடாது அப்படின்னு சொல்லி மாண்ட காலனை மீண்டும் இறைவன் எழுப்பி தந்து அவர் செய்த தொழிலை தொடர்ந்து பண்ணு அப்படின்னு அவருக்கு அனுகிரகம் செய்த மூர்த்தியாகவும் இந்த மூர்த்தி இன்றைக்கும் விளங்கி கொண்டிருக்கிறார். அதனால இந்த பெருமான வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இன்னைக்கு நாம அட்ட வீரட்ட தலங்கள் வரைக்கும் பார்த்திருக்கிறோம். நாளைய தினம் ரொம்ப சிறப்புக்குரிய பஞ்சாரண்ய கஷேத்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 5 ஆரண்ய கஷேத்திரங்களை நாம பார்க்க போறோம். நாளைய தினம் இந்த பதிவுக்காக காத்திருங்க. இன்னைக்கு இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய மார்கழி சிவ அனுபவத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.